அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இதுவும் ஒரு முக்கியமான பதிவு தான். அதாவது கண்டிப்பாக நாங்கள் வீடு வாங்கியே ஆகணும், என்னுடைய வாழ்க்கையில் நாங்கள் வீடு வாங்கணும் அப்படிங்கிற ஆசைகள் நிறைய பேருக்கு இருக்குது. ஒரு அம்மா 1 கோடி ரூபா கையில் வச்சுட்டு என்ன சொல்கிறான்னா, வீடு வாங்கணும் அப்படிங்கிற ஒரு ஆர்வத்தில் ஒரு எனக்கு தெரிஞ்சு ஒரு 10 வருஷமாக அலையுது, ஆனால் வீடே கிடைக்கல. அப்போ அதுக்கு நான் ஒரு வழி சொன்னேன். இதுக்கு இந்த வழிபாடுக்கு இவ்வளோ காசா அப்படின்னு. ஆமாம், நீ வீடு வாங்குறதுக்கு 1 கோடி ரூபா செலவழிக்க அப்படிங்க வந்து என்ன சொன்னால், அதை சக்ஸஸ் பண்ணுவதற்கு ஒரு வழிபாடு இருக்குல்ல அப்படின்னா, அது என்னால் கொடுக்க முடியாது. அப்போ வந்து நீ வீடு வாங்கிக்கிட மாட்டேன். மனித வாழ்க்கையில் என்ன சொன்னோன்னா எல்லா விதத்திலும் கர்மாவை சரி பண்ணுவதற்கு நட்சத்திரங்களை வைத்தும் திதிகளை வைத்தும் யோகங்களை வைத்தும் கரணங்களை வைத்தும் அத்தனை வெற்றி வரலாம். 5 பஞ்சபூதம் தான். அந்த 5 பஞ்சபூதங்களை இயக்க தெரிந்து கொண்டோம் என்று சொன்னால் வாழ்க்கையில் வெற்றி தான். அப்போ இந்த வீடு கண்டிப்பாக வாங்கணும்னு நினைக்கிறவங்க ரொம்ப நீங்கள் அதிகமாக மதிப்பு கொடுக்க வேண்டிய நட்சத்திரம் அசுவதி மகம் மூலம். ஏன் கேதுவோடைய நட்சத்திரம் என்ன சொன்னான்னு இருக்கிறவனையெல்லாம் இம்சப்படுத்துமே, இந்த நட்சத்திரத்தில் போய் இவர் என்னத்தை கொடுத்துருவார் அப்படிங்கிற எல்லாருக்கும் ஒரு தாழ்வான எண்ணங்கள் இருக்கும். இவங்க போய் உட்கார்ந்துருக்கிற இடத்த பாருங்கள், தர்ம திரிகோணம், மேசத்தில் அசுவதி, சிம்மத்தில் மகம், தனுசில் மூலம். அப்போ எல்லா மனிதருமே வெற்றி பெற வேண்டும் என்று சொன்னால் அசுவதி மகம் மூல நட்சத்திரங்கள் ஓடுகின்ற போது யமகண்ட காலம் கண்டிப்பாக வரும். அது என்ன கிழமை அன்னைக்கு அந்த யமகண்ட காலம் வரும். அந்த யமகண்ட காலத்தில் கோவிலுக்கு போங்க. அது எத்தனை மணிக்கு வருதுங்கிறதுல அது உங்களுடைய அதிர்ஷ்டத்தை பொறுத்து. சில நேரங்களில் நட சாத்தினம் போது கூட வரலாம், சில நேரத்தில் நட சாத்தாததுக்கு முன்னாடியும் வரலாம். கோவிலுக்கு போய்தான் செய்யணுமா அப்படின்னா கோயிலுக்கு போயும் செய்யலாம், கோயிலுக்கு போகாமலும் செய்யலாம். கோயிலுக்கு போகாமல் செய்யணும்னா முருகனுடைய படம் ஒன்று வேணும். முருகன் வள்ளி தெய்வானையோடு இருக்கின்ற ஒரு படம் உங்களுக்கு எந்த முருகனா, திருச்செந்தூர் முருகனாக இருக்கலாம், அல்லது எந்த முருகனாக இருந்தாலும் வச்சுக்கிடுங்க. ஒன்றை ரெடி பண்ணி வச்சுட்டு அசுவதி மகம் மூலம் ஓடும்போது யமகண்டத்தில் கேது பகவானுக்கு ஒரு விளக்கு போட்டு முருகனை வழிபாடு. அப்போ 2 விளக்கு போடணும். அப்போ 2 விளக்கு போட்டு என்ன சொல்கிறாங்கன்னா வந்து யமகண்ட காலத்தில் வந்து என்ன செய்யணும்? கேது தேவே கீர்த்தி திருவே பாதம் போற்றி பாவம் நீக்கி வாதம் வம்பு வழக்குகளின்றி கேண்மையாய் ரட்சி கேது தேவேன்னு முதல்ல சொல்லணும். அதுக்கடுத்த மந்திரம் ஓம் சம் சௌம் சரவணபவ சீம் கிரீம் க்ளீம் க்ளௌம் சம் நமக அப்படிங்கிறத சொல்லணும். இது முதல்ல கேது, ரெண்டாவது முருகன், முதல் அதுக்கடுத்து கேது முருகன், இப்படி வந்து என்ன சொல்கிறாங்கன்னா 108 தடவை சொல்லணும். 1.5 மணி நேரத்துக்குள்ளே வந்து இதெல்லாம் ஈஸியாக சொல்லிடலாம். ஓம் சம் சரவண பவ சீம் கிரீம் க்ளீம் க்ளௌம் சம் நமக. சில பேருக்கு வந்து புரியாது. இந்த மந்திரம் வந்து ரொம்ப எஃபெக்டிவாக வேலை செய்யக்கூடும். ஓம் சரவணபவ என்பதை விட ஓம் சௌம் சரவணபவ சீம் கிரீம் க்ளீம் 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 க்ளௌம் இக் லௌம் சௌம் நமக. இந்த மந்திரம் வந்து என்ன சொல்கிறான்னா நீங்கள் பிரயோகப்படுத்தினீர்கள் என்ன சொன்னால், இது இந்த மந்திரத்தை ஈஸியாக சொல்லிடுவோம். கேது தேவை கீர்த்தி திருவே பாதம் போற்றி பாவம் நீக்கி வாதம் பம்பு வழக்குகள் என்று கேண்மையாய் ரட்சி கேது தேவை. அவ்வளோ. கேதுவோடைய மந்திரத்தை ஒரு தடவை முருகனுடைய மந்திரத்தையும் சொல்லி நீட் பண்ணி ஏதாவது ஒரு இனிப்பு நிவேதானமெல்லாம் வச்சு சாமி கும்பிட்டு இருந்தேன்னு சொல்கிறான்னா, எப்பயுமே இந்த யமகண்ட காலத்தில் வைக்க வேண்டிய பட்சணம் என்ன அப்படின்னா தயிர் சாதம். தயிர் சாதத்தை நன்றாக தாளிசம் செய்து வெங்காயம் பச்சை மிளகாக போட்டு அழகாக தாளித்து ஒரு வாழை இலையில் வச்சு அதோடு வந்து என்ன ஒரு நார்த்தங்காய் ஊறுகாய் வச்சு ஆமை வடை என்று சொல்லக்கூடிய பருப்பு வடை போடுவாங்க. எங்கள் ஏரியாவில் ஆமை வடை அப்படிங்குவோம். முதுகு இப்படி இருக்கும். அதை வச்சு நல்லா அழகாக வந்து என்ன சொன்னான்னா 2 பத்தி 2 பழம் வாங்குங்க, பத்தி ஊற்றுங்க, வடக்க பார்த்து வந்து உட்காருங்க. ஆணாக இருந்தாலும் செய்யலாம், பெண்ணாக இருந்தாலும் செய்யலாம். அப்போ 45 நிமிஷம் குறைஞ்சது விளக்கு எரியணும். 1.5 மணி நேரத்தில் 45 நிமிஷம் எரியணும். இல்லை 1.5 மணி நேரம் நான் எரிய விடுவேன், எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னா அது உங்களுடைய விருப்பம். அப்போ இந்த அசுபதி மகம் மூலம் போடும்போது யமகண்ட காலத்தில் கேது பகவான் கோயிலுக்கு போக முடிஞ்சால் போங்க, இல்லைன்னா வீட்டில் வந்து என்ன சொன்னாலும் கேது பகவான் வீட்டிலே வந்து என்ன சொன்னால் 2 விளக்கு போடுங்க. ஒன்று நல்லெண்ணெய் தீபமாக போடுங்க, ஒன்று நெய் தீபமாக போடுங்க. போட்டு என்ன சொன்னால் முருகனையும் கேது பகவானையும் அழகாக வழிபாடு பண்ணிவிட்டு ஒரு 45 நிமிஷம் உங்களால் அந்த 108 தடவை கேதுவுடைய மந்திரத்தை ஒரு 54 தடவை, முருகனுடைய ஒரு மந்திரத்தை 54 தடவை சொல்லி அழகாக ரிலாக்ஸேஷனாக வந்து என்ன சொல்கிறான்னா, அந்த நிவேதானமாக வச்சுருக்கீங்க இல்லையா, என்னது இந்த சாதம், தயிர் சாதம், தயிர் சாதத்தை தாளிதம் செய்து வெங்காயம் பச்சை மிளகாய் போட்டு அழகாக தாளிசம் பண்ணி தான் வைக்கணும். வச்சு அதற்கு தொட்டுக்கிட்டுறதுக்கு நார்த்தங்காய் ஊறுகாய் வைக்கணும். ஆமாவோட 2 கூட வைக்கலாம். வச்சுட்டு பூஜை முடிந்தவுடன் அந்த வாழை இலையில் இருக்கின்ற அந்த சாதத்தில் பேர்வாதி காகத்திற்கு பேர்வாதி பூஜை பண்ணுவார். இது மாதிரி நான் வந்து நிறைய பேருக்கு வந்து இந்த மந்திரங்களை எழுதி கொடுத்து நிறைய பேர் வீடு கட்டி பால் காய்ச்சிருக்காங்க, சூப்பராக இருக்காங்க, நல்லா இருக்காங்க. நீங்களும் இந்த விஷயத்தை வந்து பரீட்சித்து பாருங்கள். கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில் வீடு வாங்கக்கூடிய ஒரு யோகத்தை வந்து இறைவன் கண்டிப்பாக கொடுப்பார். இது ரொம்ப முக்கியமான விஷயம். அதாவது வந்து நடக்காது என்பதையெல்லாம் நடத்துவதற்கு சாஸ்திரத்தில் வழி இருக்கிறது. ஆனால் நம்பிக்கை மட்டும் வேணும். நம்பிக்கை வேணும். ஒரு வீட்டில் வந்து செல்வம் பெருக வேண்டும் என்று சொன்னால் வீட்டில் எந்த மூலையில் வந்து விளக்கு போடணும்னு ஒரு கணக்கு இருக்குது. ஆனால் அந்த நேரத்தில் வந்து நம்ம எந்திக்க மாட்டோம்ல, அதானே இப்போ பிரச்சனை. பிரச்சனையே என்ன சொல்கிறாங்கன்னா வந்து நாம் வந்து நைட்டு வந்து கொஞ்சம் வந்து முழிப்பு என்பது எல்லா மனிதனுக்குமே பிரச்சனைக்குரியது தான். ஏன்னா தூங்கிட்டு எந்திரிச்சிட்டோம்னா திரும்ப வந்து தூக்கம் வராது. இல்லை வந்து என்ன சொல்கிறாங்கன்னா வந்து அலாரம் அடிக்காமல் போயிடும். அப்போ எல்லார் வீட்லேயும் கன்னி மூலை என்று சொல்லக்கூடிய ஒரு மூலை, தென்மேற்கு மூலை, அந்த இதில் தான் வந்து என்ன சொன்னான்னா குபேர மூலை அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மூளையை வந்து கொஞ்சம் சுத்தம் பண்ணி அந்த மூலையில் வந்து ஒரு செங்கல், அழகான செங்கல் வந்து அந்த மூலையில், அந்த மூளையுடைய ஜாயிண்டில் வச்சு பெரிய அகல் விளக்கு ஒன்று வச்சு அதில் நெய் ஊற்றி, அழகான ஒரு திரி, ஒரே கிளியஞ்சட்டியில் என்ன 3 திரி போடணும். அப்போ அந்த மூலையிலேருந்து இந்த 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 கன்னி மூலையில் வைக்கிற தீபம் வந்து ஈசானியத்தை பார்த்து எரியும். அதற்கடுத்து என்ன சொன்னான்னா இன்னொன்று சைடில் வந்து என்ன சொன்னான்னா எந்த மூலையை பார்த்து எரியும், அக்கினி மூலை பார்த்து எரியும். இன்னொன்று வந்து என்ன சொல்கிறான்னா வந்து தென்மேற்கு மூலையை பார்த்து எரியும். 3 திரி போட்டு இந்த பறவை இப்படி சிறகை விரித்து பறக்கிற மாதிரி இருக்கும், முகம் முன்னாடி இருக்கும். அப்படி பிரம்ம முகூர்த்தத்தில் 3 மணியிலிருந்து 6 மணி வரை, இல்லை 4:30லேருந்து 6 வரை எந்த ஒரு மனிதன் உங்கள் வீட்டோடைய கன்னி மூளைம்பாங்க, தென்மேற்கு மூலையில் ரெகுலராக விளக்கு பொருத்தி விட்டுட்டு வரானோ அந்த வீட்டில் வந்து செல்வம் வந்து ஓடி வந்து குவியும். இதை யாராவது செய்கிறதுக்கு தயாராக இருந்தீங்கன்னா செஞ்சு பாருங்கள். உங்கள் வீட்டில் பொருளாதாரத்தில் சுணக்கம் வரவே வராது. கன்னி மூலையுடைய அதிபதி யார்? டாக்டர் யார்? ராகு பகவான். அந்த மூளைக்கு அதிபதி ராகு. என்னைக்காவது எல்லாரும் என்ன செஞ்சுருக்கோம்னா, பசுமாட்டுக்கெல்லாம் பழம் கொடுத்துட்ருப்போம். யாரும் பசுமாட்டுக்கு கண்டிப்பாக பழம் கொடுப்போம். என்னைக்காவது ஆட்டுக்கு பழம் கொடுத்துருக்கீங்களா? வெள்ளாட்டுக்கு கொடுக்கவே மாட்டோம். ஆட்டை மதிக்க மாட்டோம். ஆட்டை வெட்டி திம்போம். அப்போ எவன் ஒருவன் வாரத்தில் ஒரு நாள் தான் பிறந்த கிழமையின் ராகு காலத்தில் ஆட்டுக்கு பழம் கொடுக்கிறானோ அவன் கோடீஸ்வரனாக மாறிவிடுவான். எப்படின்னா அதெல்லாம் வந்து ஒன்றுமே பண்ண முடியாது. அதாவது என்ன சொன்னாங்க, தேடு கிடைக்கும், தேடலையா எப்பயும் போல இருப்ப. உன்னுடைய பிறந்த கிழமையில் ராகு காலத்தில் ஒரு ஆட்டுக்குட்டிக்காரனை வந்து என்ன சொன்னால், பழக்கம் பிடிச்சிக்கோ, எப்பா ஒரு பழம் தான் கொடுக்கணும், கொடுங்க அப்படின்றான். ஒன்றும் சொல்ல போகிறதெல்லாம் கிடையாது. அப்போ தன்னுடைய பிறந்த கிழமையின் ராகு காலத்தில் எந்த ஒரு மனிதன் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து ஆட்டிற்கு ஒரு பழம் கொடுத்தா போதும், அவனை கோடி செல்வங்களுக்கு அதிபதியாக்கக்கூடிய தன்மை தான் பிறந்த கிழமையுடைய ராகு காலத்திற்கு உண்டு. அது அந்த கன்னி மூலைக்கு அதிபதி வந்து ராகு பகவான், நிருதி அப்படிம்பாங்க. அந்த ராகுவுக்கு அவ்வளோ பவர் உண்டு. எங்கள் அலுவலகத்தில் எப்பயுமே வந்து போகும்போது கன்னி மூலையில் வந்து ஒரு தீபம் பொருத்தி விட்டுட்டு போயிடும். அது பாட்டுக்கு எரியும். இந்த ஆஃபீஸுக்கு வந்து ஒரு 10-12 வருஷம் ஆச்சு. 12 வருஷம் பொருத்திக்கிட்டு இருக்கோம். 12 வருஷம் இந்த ஆஃபீஸை விட்டு நம்ம கீழே இறங்கும் போது இன்றைக்கி வரைக்கும் பணம் இல்லாமல் இறங்குனதே கிடையாது. வந்துடும், எப்படி இருந்தாலும் வந்துடும். அதற்கு காரணம் கேட்பாங்க. அது சில பேருக்கு தெரியும், ஏதோ ஒரு காரணத்துக்காக பொருத்தி விடுறாரு. அப்போ சில பேர் சொல்ல சார் தானாக குழுந்து அது பாட்டு குளிர்ந்துட்டு போகுது, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனையெல்லாம் கிடையாது. மனிதன் வந்து அந்த இடத்துல உட்காந்துருந்தா தான் நம்ம குளிர வச்சிடணும். முக்கியம் நம்ம கிளம்புறோம். அப்போ அந்த இடத்துல வந்து ஒரு கிரகத்தை உயிர்ப்பித்து விட்டு போகணும்.
ஒரு கிரகத்தை வந்து உயிர்ப்பிக்கணும். எந்த கிரகத்தை உயிர்ப்பிக்கணும்? ராகுவை உயிர்ப்பிக்கணும். ஏன்னா அப்போ தான் மறுநாளைக்கு ஆஃபீஸில் வந்து இருக்கிறதுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்கும். அப்போ எல்லா மனிதரும் வந்து என்ன சொன்னான்னா, தன்னுடைய வீட்டின் கன்னி மூலையில் வந்து ஒரு சின்ன செங்கல் வச்சு, அந்த செங்கலுக்கு மேலே அந்த கிளியஞ்சட்டியை வச்சு அடியில் ஒரு கிண்ணம் வச்சுக்கலாம். வச்சுட்டு என்ன சொல்கிறான்னா, பறவை பறக்கின்ற மாதிரி ஈசானியத்தை பார்த்து ஒரு விளக்கு, அங்கிட்டு கிழக்க பார்த்து கிழக்கு மூலையை பார்த்து ஒரு விளக்கு, அக்கினி சைடில் அப்படி அந்த பறவை இப்படி ரெண்டு இதையும் பறக்கிற மாதிரி அந்த தீபத்தை ஒரு மனிதன் தொடர்ச்சியாக ஏற்றி 48 நாள் இல்லை இப்படி செய்யுங்க. நீங்கள் பிறந்த கிழமைக்கு ஏற்றி விடுங்க. வாரத்தில் ஒரு நாள், மாதத்தில் 4 நாள். அதில் ரெஸ்பெக்ட் கொடுங்க. உங்கள் பிறந்த கிழமைக்கு ரெஸ்பெக்ட் கொடுங்க. அப்படி கொடுத்து நீங்கள் வந்து செயல்படுத்தி பாருங்கள். கன்னி மூலையில் இருக்கின்ற ராகு வந்து என்ன சொன்னான் அப்படி எழுதுவார். எந்த ஒரு மனிதனுக்கு நான் சொல்லக்கூடிய ரகசியம், பிறந்த கிழமையின் ராகு காலத்தில் அந்த 1.5 மணி நேரத்தில் எங்காவது ஆடு மேய்ஞ்சிருந்தால், அது வெள்ளை ஆடாக இருந்தாலும் சரி தான், செம்மறி ஆடாக இருந்தாலும், எந்த ஆடாக இருந்தாலும் சரி தான், அந்த ஆட்டுக்கு அழகாக ஒரு பழம் மட்டும், ஒரு பழம் வாங்கி கொடுங்க. உங்களுடைய வீட்டில் வந்து சீதேவி ஓடி வந்து உட்கார்ந்து விடுவாள். அந்த அளவுக்கு வந்து ராகு காலத்திற்கு பவர் உண்டு. அப்போ வீடு வாங்குறதுக்கு வந்து என்ன சொன்னான்னா, இந்த அசுவதி மகம் மூலம் போடும்போது யமகண்டத்தில் கேது பகவானுக்கு வந்து விளக்கு போடணும். விளக்கு போட்டு வந்து என்ன சொல்கிறான்னா வந்து அதுக்கு தயிர் சாதம் தான் நிவேதனம் வைக்கணும். 1.5 மணி நேரம் விளக்கு எரிய விட்டாலும் இல்லை, 1 மணி நேரம் விளக்கு விட்டாலும் இல்லைன்னா, ராகு அந்த யமகண்ட காலம் முடிஞ்ச பிறகு அந்த தயிர் சாதத்தை வந்து பேர்வாதி காக்காய்க்கு வச்சிடணும். அந்த எல்லாத்துலேயும் பேர்வாதி, தயிர் சாதத்தில் பேர்வாதி, ஊறுகாயில் பேர்வாதி, ஆமை வடையில் பேர்வாதி வச்சிடணும். வச்சுட்டு என்ன சொல்கிறான்னா, நீட்டாக அழகாக வந்து என்ன சொன்னான்னா, அதே இலையில், அந்த இலையில் வந்து என்ன சொன்னால் நாம் அப்படியே எடுத்து வச்சு சாப்பிடணும். சாப்பிடும்போது அந்த வீடு வாங்குகிற பிரச்சனை, வீடு சார்ந்த பிரச்சனை, மனை சார்ந்த பிரச்சனை, என்ன பிரச்சனை இருந்தாலும் தீர்ந்து போயிடும். அதில் இருக்கிற மந்திரம் தான் முக்கியம். கேது தேவே கீர்த்தி திருவே பாதம் போற்றி பாவம் நீக்கி வாதம் பம்பு வழக்குகள் இன்றி கேண்மையாய் இரட்சி கேது தேவை. இது கேதுவை பிடிச்சு இழுக்க வேண்டியது. முருகனை பிடித்து இழுக்கக்கூடிய மந்திரம் ஓம் சௌம் சரவண பவ சீம் கிரீம் க்ளீம் க்ளௌம் இக் லவ் அப்படிங்கிற மந்திரம். ஓம் சௌம் சரவண பவ சீம் கிரீம் க்ளீம் க்ளம் சௌம் நமக. அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. இப்படி யார் ஒருவர் இந்த யமகண்டத்தை பிடித்து வழிபாடு பண்ணுங்கள். பணம் வேண்டுமா? 4:30 to 6 கன்னிமூலையில் வந்து என்ன சொன்னால் விளக்கு போடுங்க. துட்டு தானாக ஓடி வரும். எப்படி வரும்னு தெரியாது, ஆனால் உறுதியாக வரும். ஒரு வீட்டில் உங்கள் வீட்டு கன்னி மூலையில் இல்லை ஒரு ரூம் இருக்கா, அந்த ரூமுடைய கன்னி மூலையில் கூட பொருத்தி விடுங்க. சில பேர் வீட்டில் கன்னி மூலையில் வந்து என்ன சார் பூஜை ரூம் வச்சுருப்பீங்க, அது ரொம்ப ப்ளஸ் பாயிண்ட்டு. சில பேர் கன்னி மூலையில் கட்டில் போட்டிருப்பீங்க, அது ஒன்றும் பண்ண முடியாது, பிள்ளைகள்லாம் படுத்து தூங்கிட்டு இருக்கும். எந்த ரூமிலும் கன்னி மூலையில் நீங்கள் வந்து விதிகாலை 4:30 to 6 விளக்கு போடுகிறீர்களோ, பறவை பறக்கிற மாதிரி தான் வேணும். மூணு திரி எரியணும். பெரிய கிளியஞ்சட்டியை வாங்கி வச்சு போடுங்க. விளக்கு போடுறதுனால யாரும் குறைஞ்சி போக மாட்டேங்க. போட்டீங்கன்னா அவர்கள் வீட்டில் வராத செல்வம் வரும். இது உண்மை. அதை செய்ய முடியலையா, நம்முடைய பிறந்த கிழமையின் ராகு காலத்தில் ஆட்டுக்கு பழம் கொடுங்க, கண்டிப்பாக வெற்றி கிடைக்கும் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடரசு AthiRaagavanJeyaBallaje. சுகமே சூழ்க, சுகமே சூழ்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், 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 வணக்கம்.